ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து வேலைக்கு போகல. இன்றைக்கி காலையிலேருந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்தேன். உடம்பு முடியல காரணத்தினால வீட்டில் ஒரு ரெஸ்ட் எடுத்தேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மணி பார்த்திங்கன்னா நாலரை மணி ஆயிடுச்சு. நாலரை மணி ஆயிடுச்சு. Evening routine தான், என்னோடய evening routine தான் பார்க்க போகிறீங்க. நான் என்னென்ன வேலை செய்கிறேன் ஈவினிங்கில் வீட்டில் இருந்தால் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு வாசல்லாம் கூட்டிக்கலாம். கட் பண்ணிடுங்க. ம் போட்டு பெண்ணு நாலரை மணி ஆச்சு. டீ போடலாம். டீ எங்கள் பற்ற வச்சுட்டு வெள்ளைய வந்து சோறை வந்து வெளில ஆக்கிக்கலாம். டீ வச்சாச்சு. டீ பண்ண என்ன ரொட்டி எங்கே ரொட்டி டப்பா அரிசி தின்ட்டு வருதுமா.
எங்க போய்
டீ வச்சாச்சு. இப்போ டீ காத்திக்கலாமா அதை?
அங்க டீ இருக்கு,
ஆமாம்,
எடுத்துட்டியாச்சு.
நாலு உலா வச்சாச்சு. மழையை பத்தாச்சாச்சு. பாருங்க, மழையை பாருங்க எப்படி இருக்குது. சரியான மழையாக இருக்குது. அதுக்கு சோறை குழம்பு ஆக்கி ஆகணும். குழம்பு ஆக்கி சாப்பிடணும். மழையில் மழை காப்பாற்றணும் எங்களை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துடுச்சு. இதில் எங்கே நாங்கள் சோறு குழம்பு ஆக்கி திங்கிறது? அடுப்பை பாருங்கள், மழையில் எரியுது. இங்கே பாருங்க, இதில் தான் நாங்கள் சோறு ஆக்கி திங்கிறோம். நல்ல மழை. வெளியில் சரியான மழை பெய்யுது. சோறு வெளியில் அடுப்பில் எரியுது. மழையில் ரசம் வைக்க போகிறோம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், மழையெல்லாம் கொட்டி கொட்டின்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. எல்லாம் பாருங்க, சும்மா பாருங்க எப்படி பெய்யுதுன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட போகிறோம். கரண்ட் இல்லை, மணி ஆயிடுச்சு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தலாம் வாங்க. ரசம், சுட சுட சோறு, முட்டை தொக்கு.
முடிச்சிட்டா சொல்லிக்கலாம்.
வாங்க சாப்பிடலாம்.